இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் டாக்டர் முகமதுஜி. இந்த பதிவு உங்களுக்கானது. இது மிகவும் ஆராய்ச்சிக்கும் அனுபவத்திற்கும் சான்று பகர்கின்றது. 25 வருட தேடல்களில் சூஃபி மகான்களின் இந்த சுவிச்சுவட் என்கின்ற மந்திர சொற்களால் உண்டாக்கப்பட்ட அதிவேகமானதும் ஒரு பதிவும் ஒரு சுவிச்சுவட் தான் இது. இதை எப்போது எப்படி யார் யாரெல்லாம் செய்வதை என்பதை பற்றி மிக தெளிவாக இப்போது நான் குறிப்பிடுகிறேன். அந்த வகையில் இந்த பதிவை, இந்த செய்முறையை ஆண் பெண், வயது வந்த ஆண் பெண்கள் எல்லோருமே செய்ய முடியும், செய்யவும் வேண்டும். ஆனால் பெண்கள் மட்டும் அந்த மென்சஸ் என்கின்ற தீட்டு நாட்களில் செய்யக்கூடாது. இதற்கு தேவையானது என்னன்னு சொன்னால் ஒரு ரூம், அதாவது உங்களுடைய ஒரு இடம். அந்த ஒரு ரூமிலே நீங்கள் அழகானதும் அதாவது சுத்தமானதுமாக இருந்து கொண்டு இருக்க வேண்டும். சுத்தமான ஒரு விரிப்பிலே உட்கார்ந்து இதை நீங்கள் எந்த கிழமைகளிலும் நாட்களிலுமே இதை ஆரம்பிக்கலாம். இதற்கான நாட்கிழமை காலங்கள் அல்ல. ஆனால் நிச்சயமாக இது ஒரு நேரத்தை குறித்த ஒரு பதிவு, ஒரு சுவிச்சுவட்டை பிரயோகத்தன்மை கொண்டது. இந்த சுவிச்சுவட்டை பாவிப்பதற்கான ஒரு நேரம் இரவு 12 மணியிலிருந்து அதிகாலை 5 மணி வரை உள்ள நேரங்களில் தான் மட்டுமே தான் இதை நீங்கள் பாவிக்க வேண்டும், அதாவது சொல்ல வேண்டும் என்று நான் குறிப்பிடுகிறேன். இதை எனது சொந்த அனுபவத்தில் நான் பாவித்து, நான் ஆராய்ச்சி செய்து, நான் ரிசர்ச் பண்ணி வெற்றி கண்ட ஒரு பதிவு என்பதையும் மிகவும் தெளிவாக உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். உங்களது வாழ்க்கையின் தேவைகளை அனைத்தையும் உங்களுக்காக தேடி உங்களுடையனே இருந்து உங்களது அனுபவத்தை, உங்களது உணர்வுகளுக்கு அது திட்ட தெளிவாக விளக்க அனுபவித்து ஒரு சுவிசுவட்டு என்று சொல்கின்ற மந்திர சொல் தான் இது. இது சூஃபி மகான்களால் மறைக்கப்பட்ட கிதாபுகளிலிருந்து தேடி எடுத்து அனுபவ ரீதியாக பரீட்சித்து உங்களுக்கு கூறுகிறேன் என்பதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரவிலே ஒரு அமைதியான இடத்தை நீங்கள் தெரிவு செய்து நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து, ஒரு தரையிலும் உட்காரலாம், சேர் போட்டு அதிலும் உட்காரலாம், அதில் எந்த தவறும் இல்லை. அதிலே உட்கார்ந்து உங்களது மனதை ஒருநிலைப்படுத்தி, அதாவது சாந்திப்படுத்தி, ஏற்கனவே நான் பல பதிவுகளில் மனதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த மனதை சாந்திப்படுத்தி எண்ணங்களை அலைய விடாது, அடுக்கு தொடரான எண்ணங்களை அலைய விடாது, ஒரு முழு நம்பிக்கையுடன் இந்த சுவிட்ச் வேர்ட், அதாவது நான் இப்போது சொல்கின்றேன், ஸ்கிரீனில் உங்களுக்கு போட்டு காட்டுகிறேன். யா இலாஹி அல் முஸ்தாமிஉ சையுதுஹா சுக்ரன் லகா. மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரம், இந்த அதாவது இந்த சுவிட்ச் வேர்ட் என்னன்னு சொன்னா, யா இலாஹி அல் முஸ்தமிஉ சையுதுஹா சுக்ரன் லகா. இதை நான் சுக்ரன் இந்த உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டு காட்டுகிறேன். அதே மாதிரி நீங்கள் இதை ஆரம்பித்து இரவு 12 மணிக்கு முதல் நாள் ஒரு 5 நிமிஷத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு 10 நிமிஷம், 15 நிமிஷம், அது உங்களை பொறுத்தது. நீங்கள் 7 நாளைக்குள்ள இதற்குரிய பிரதிபலனையும் உணர்வுகளையும் வெற்றிகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று உங்களுக்கு நான் கூறுகிறேன். ஏனென்றால் இது நானாக பரீட்சித்து பார்த்து வெற்றி கண்ட ஒரு விஷயத்துக்காக வெற்றி கண்டது என்பதை உறுதிப்படுத்தி உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். வசலாம்.